வணக்கம் நண்பர்களே, Adhiti agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோடய பண்ணையில் வந்துங்க ஒரு மாட்டுக்கு காலையில் நான் ஆறு மணிக்கு நாங்கள் பால் கறக்கும்போது பார்த்தீங்கன்னால அந்த மாடு சரியாக இல்லைங்க. அந்த மாடு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியாக ஒரு வளைஞ்ச மாதிரி நின்றுட்டு இருந்துச்சுங்க. எப்போதுமே பால் கறக்கும்போது அந்தல இந்தல நகருமுங்க. எந்த ந மாற்றமும் இல்லாமல் அப்படியே நின்றுட்டு இருந்துச்சுங்க. வாயில் வந்து நீங்கள் அசை போடும்போது ஒரு ஜலமாட்டாக வந்துட்டு நுர மார வந்துகிட்டே இருந்ததுங்க. இப்போ நான் மாட்டில் ஏதோ வித்தியாசமாக தெரியுதுன்னு சொல்லி பால் கறக்கும்போது நான் கவனிச்சிட்டேனுங்க. பால் கறக்கும்போதே என்னவோ ஒரு வித்தியாசம் தெரியுது, மாடு நார்மலாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டேன். இது குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒன்பது லிட்டரு பத்து லிட்டரு கறக்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி ஏழு லிட்டரு தான் இருந்துச்சுங்க. இப்போ அது பின்னாடி என்னென்னு பார்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு நான் ஃபீவர் செக் பண்ணி பார்க்கும்போதுங்க ஃபீவர் வந்து அதிகமாக இருந்தது. நூற்றி ஐந்து புள்ளி ஐந்து இருந்துச்சுங்க. ஃபீவர் அதிகமாக இருந்துச்சு. மாட்டை பிடிச்சி நடக்கடிச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கால் வந்து நொண்டி நொண்டி நடந்துச்சுங்க. நல்லா ஒரு பேலன்ஸ் பண்ண முடியாமல் முன்னத்தங்கால் பார்த்திங்கன்னா நொண்டி நொண்டி நடந்ததுங்க. சரி, உடனடியாக இது வந்து நாம் எந்த மருத்துவம் பண்ணாலும் நம்ம ஃபஸ்ட் எய்டு மாதிரி பண்ணோம்னா உடனே ரெடி ஆகாதுன்னு தெரிஞ்சுட்டு அப்போவே என்னோடய மருத்துவருக்கு தொலைபேசி வழி நான் தகவல் கொடுத்தோன்னே அவர் காலையில் ஆறு மணிக்கு ஆறரைக்கெல்லாம் அவர் கூப்பிட்டு சொல்லிட்டேனுங்க. எட்டரைக்கு மணி எட்டரை மணிக்கு வந்துட்டார். பார்த்திங்கன்னா அவர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த காய்ச்சல் வந்து மாடுகளுக்கு நொண்டி காய்ச்சல்னு சொல்லுவாங்க. நொண்டி காய்ச்சலுங்கிறது ஒரு வகையான காய்ச்சலுங்க. இந்த காய்ச்சல் வந்ததுன்னா மாடுகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட இயல்பான நடை இருக்காதுங்க. நடை வந்து நான் தலங்கி தலங்கி நடக்குங்க. முன்னத்தங்கால் பார்த்திங்கன்னா நொண்டுமுங்க. முன்னத்தங்கால் நல்லா எடுத்து வைக்காது, தாங்கி தாங்கி வைக்குங்க. காய்ச்சல் பார்த்திங்கன்னா நூற்றி அஞ்சு புள்ளி நூற்றி அஞ்சு டிகிரிக்கு மேலே இருக்குங்க. எப்போதுமே மாடுகளோட நார்மலான ஹீட்டு பார்த்திங்கன்னா நூற்றி மூணு டு நூற்றி நூற்றி மூணு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கலாமுங்க. நூற்றி மூணு நார்மல் நார்மலுங்க. நூற்றி மூணுக்கு அதிகமாகவோ கம்மியாகவோ இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் மருத்துவர் அணுகிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற காய்ச்சல்கள்லாம் மூணு நாள் நாலு நாள் பார்க்காம விட்டோம்னாலே மாடு இறந்துருதுங்க. இப்போ இந்த நொண்டி காய்ச்சல் வந்து மருத்துவர் சொன்னது என்ன கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு நாள் இப்போ நீங்கள் காலையில் போடாமல் விட்டிங்கன்னா நீங்கள் நைட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவுமே நடக்க முடியாமல் ஆயிரும். அப்புறம் மாடு படுத்துக்குங்க. படுத்துட்டா அப்புறம் எந்திரிக்காது. அப்புறம் மா மூணு நாள் ஆகும்போது மாடே சிரமமாக போயிருங்க, மாடே இறக்குறக்கு உண்டான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார்.
இப்போதைக்கு நல்ல வேளைக்கு கடவுள் புண்ணியத்தில் பார்த்திங்கன்னா நல்ல மருத்துவர் எனக்கு ஒருத்தர் கிடச்சிருக்கிறாருங்க. அவர் உடனே கூப்பிட்டா வந்துடுவார். எந்த நோயாக இருந்தாலும் உடனடியாக அவர் முதல் நோய் என்ன வகைப்பட்டதுங்கிறத தெரிஞ்சிருவாருங்க. அதுக்குண்டான மருத்துவம் பண்ணுவார். ஏன்னா இதுக்குண்டான மருந்துகளை என்னால் சொல்ல முடியாது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, காய்ச்சலுக்கு உண்டான இன்ஜெக்ஷன் வந்து சொல்ல முடியாது. அது நீங்கள் நல்லா நான் அறிகுறி வேணால் சொல்லலாம். என்ன பண்ணும் காய்ச்சலுக்கு பார்த்திங்கன்னா, நொண்டி காய்ச்சல் வந்தால் மாடு என்ன பண்ணும், ஒரு மாதிரியாக வளைஞ்ச மாதிரி நிற்குங்க. பால் வந்து கம்மியாக இருக்கும், நடக்காதுங்க, காலை தாங்கி தாங்கி வைக்கும். தீவனம் பார்த்திங்கன்னா தீவனமோ தண்ணியோ நல்லா குடிக்காதுங்க. அது அறிகுறி. நீங்கள் எப்போதுமே மாடு நார்மலாக காலையிலையும் சாயந்தரமும் கவனமாக பார்க்கணுங்க. அதனோட நார்மல் தன்மையிலிருந்து அதனோட சுறுசுறுப்புலேருந்து கொஞ்சம் மாறு வந்துச்சுனாலே நீங்கள் உடனடியாக எப்போதுமே நீங்கள் ஒரு டெம்பரேச்சர் இப்போ இப்போ வச்சுருக்கணுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் பார்க்கக்கூடிய தெர்மாமீட்டர் வச்சுருக்கணுங்க. உடனடியாக நீங்கள் காய்ச்சல் பார்த்துடணுங்க. காய்ச்சல் வந்து நூற்றுக்கு மூணு நூற்றி மூணுக்கு மேலேயோ அல்லது நூற்றி மூணுக்கு கீழேயோ இருந்தால் உடனடியாக உங்கள் மருத்துவரை நீங்கள் அணுகிறது எப்போதுமே நல்லதுங்க. அதுதான் ஒரு சிறந்த கால்நடை வளர்ப்புக்கு வந்து அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. உடனடியாக அணுகணுங்க. இன்ஜெக்ஷன் போடுறதெல்லாம் நீங்கள் மருத்துவர் தான் வந்து போடணுங்க. நம்ம வாய் வழியாக ஃபஸ்ட் எய்டுக்கு உண்டான மருந்துகள் வேணால் சொல்லலாம். இதெல்லாம் சிவியரான காய்ச்சலுங்க. இதுக்கு வந்து முடிஞ்சளவு நீங்கள் உடனடியாக மருத்துவர் அணுகி பார்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க. நன்றி நண்பர்களே. என்னோடய பண்ணையில் வரக்கூடிய தகவல்களை மட்டும்தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துகிட்ருக்கேன். நான் என்ன செய்கிறேனோ, என்ன என்னோடய அனுபவத்தில் இருக்கோ அதை மட்டும் தான் உங்கள் கூட பகிர்ந்துகிட்ருக்கேன். பல நண்பர்கள் எனக்கு வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருவேனுங்க வீடியோவில். இப்போ நல்ல நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க. நிறைய பேர் கால் பண்ணி மாடுகளுக்கு உண்டான என்னோடய மாடு இப்படி பண்ணுதுங்க, என்ன பண்ணலான்னு நிறைய ஐடியா கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அது அதை பயனடைஞ்சு நிறைய பேர் பயனடைஞ்சிக்கிறாங்க. அதை கேட்டு பயனடைஞ்சவங்க நிறைய இருக்காங்க. எல்லா நண்பர்களுக்கும் என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு கால் பண்ணுறக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகளுங்க. மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் இருந்தால் நீங்கள் என் கூட பகிர்ந்துக்கலாமுங்க. நல்ல தகவலாக இருந்தால், பயனுள்ள தகவலாக இருந்தால் நிறையா மக்களுக்கு வந்து இதை நான் கொண்டு சேர்ப்போங்க. இதெல்லாமே என்னோடய அனுபவத்தில் நான் என்ன என்ன பண்ணையில் பண்ணிகிட்டு இருக்கணும், என்னோடய மாடுகள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னவோ, அதுக்கு உண்டான மருத்துவம் என்னவோ அதை மட்டும் தான் உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோ, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சது என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரலாங்க. நல்ல தகவல், பயனுள்ள தகவல் இருந்தால் நீங்கள் பார்த்து அதை பயனடைச்சிக்கலாமுங்க. நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.